திமுக கூட்டணியை பொறுத்தவரை நாங்கள் ரொம்ப பலமாக இருக்கிறோம், ரொம்ப உறுதியாக இருக்கிறோம், எங்கள் கூட்டணி கட்சிகள்லாம் எந்தவித கருத்து வேறுபாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. இந்த முறை வர 2026 தேர்தலில் 70 தொகுதிகளை வந்து கண்காணித்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் வந்து திமுகவுக்கு நெருக்கடி கொடுப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கிறது. ஒரு பெரிய செல்வாக்காக இருக்கக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது. வட மாவட்டங்கள்லாம் அவங்களுக்கு கணிசமான வாக்கு வங்கிகளாக இருக்கிறது. அவர்களும் எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த முறை ஒரு இரட்டை இலக்கில் சீட்டு தரணும் அப்படின்னு கேட்குறாங்க. விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் வருகையால் திமுகவிற்கு எந்த அளவுக்கு நெருக்கடி என்பது, கேட்கிற தொகுதிகளை திமுக ஒதுக்காவிட்டால் அந்த கூட்டணி உடைவதற்கு வாய்ப்பு இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறாங்க. ஒருபுறம் அன்புமணி அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் ராமதாஸ் தரப்பு திமுகவிற்கு செல்வதற்காக அதிக வாய்ப்பு இருப்பதாக இன்னைக்கு அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறார்கள். எப்படியாவது இந்த கொங்கு மண்டலத்தை கைப்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக போகிற வர பழைய டிக்கெட்டு, ரிட்டையர்டான கேஸு எல்லாத்தையும் வாரி அணைச்சி திமுகவில் இணைச்சிக்கிட்டு இருக்காரு. அமித்ஷாவிடம் அவர் வைத்த கோரிக்கை என்னன்னா, ஒன்று அதிமுகவில் எங்களை இணைச்சி விடுங்க, இல்லைனா அதிமுக கூட்டணியில் என்னையும் தினகரனையும் கூட்டணியாவது சேர்த்துக்க சொல்லுங்கள், இதுவும் பண்ணலைனாக்கா நான் தவெக கூட்டணிக்கு போயிடுவேன் அப்படின்னு அமித்ஷாவுக்கே ஒரு செக் வைத்திருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் விரைவாக வர இருக்கிறது. அதாவது 2026 ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் அந்த சட்டப்பேரவை தேர்தலானது நடைபெற இருக்கிறது. இதற்காக தேர்தல் களம் என்பது சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. இதனுடைய ஒரு பகுதியாக பல்வேறு கட்சிகள்லாம் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்க வேண்டும், எத்தனை சீட்டுகள் பெற வேண்டும், எந்தெந்த தொகுதிகளை வந்து கேட்டு பெற வேண்டும், ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதிகளை மீண்டும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது குறித்து பல்வேறு பேச்சுவார்த்தை ஈடுபட்டு வராங்க. அந்த வகையில் தற்பொழுது திமுக கூட்டணியை பொறுத்தவரை நாங்கள் ரொம்ப பலமாக இருக்கிறோம், ரொம்ப உறுதியாக இருக்கிறோம், எங்கள் கூட்டணி கட்சிகள்லாம் எந்தவித கருத்து வேறுபாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. பட் இருந்தாலும் நேற்று வந்து காங்கிரஸ் தலைமையில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்குது. என்னன்னா, காங்கிரஸுடைய தமிழக மேலிட பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கர் தலைமையில் நேற்று ஐவர் குழு போயிட்டு திமுகவை சந்தித்து தனது தொகுதிகளை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஆனால் வெளியில் வந்து செய்தியாளரை சந்திக்கும் பொழுது நாங்கள் அப்படிலாம் எதுவுமே பேசலை, ஒரு மரியாதை நிமித்தமாக தான் நாங்கள் பேசியிருக்கோம். ஏன்னா தேர்தலுக்கு பல மாதங்கள் இருக்கிறது, அதனால் நாங்கள் அந்த இறுதி கட்டத்தில் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது ஒரு புறம் இருந்தாலும் உண்மையில் அங்கே நடந்தது என்னன்னா, காங்கிரஸ் வந்து தொகுதிகளை கேட்டு நிர்பந்தம் செய்வதாக இன்றைக்கி ஊடகங்களில் செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னாக்கா, நம்ம கடந்த காலத்தில் நம்ம பார்த்தோம்னா காங்கிரஸ் வந்து 2011 திமுக கூட்டணியிலேருந்து அங்கம் வகிச்சிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த திமுக உடனே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. 2011 வந்து 63 இடங்களை கேட்டு போட்டியிட்டாங்க. அதில் ஒரு கணிசமான தொகுதியிலே வெற்றி பெற்றாங்க. அப்போ வந்து திமுகவுடைய தலைவராக கலைஞர் கருணாநிதி இருந்தார். அதன் பிறகு கலைஞருடைய கருணாநிதிக்கு மறைவுக்கு பிறகு 2021 அதே காங்கிரசுடன் கூட்டணி வைத்து திமுக போட்டியிட்டது. இதில் வந்து 25 இடங்களை வந்து காங்கிரஸுக்கு ஒதுக்கியது. அதில் வந்து 18 இடங்களை வெற்றி பெற்றாங்க. அது ஓரளவுக்கும் ஒரு கணிசமான ஒரு வெற்றி தான் நம்ம கருதணும். அதாவது இந்த முறை வர 2026 தேர்தலில் 70 தொகுதிகளை வந்து கண்காணித்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் வந்து திமுகவுக்கு நெருக்கடி கொடுப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கிறது. அதில் என்னன்னாக்கா பெரும்பாலுமே வந்து கன்னியாகுமரி, கடலூர், விழுப்புரம், சேலம் இது போன்ற டெல்டா மாவட்டங்கள்லாம் தேர்ந்தெடுத்து இவங்களாவே ஒரு பட்டியலை தயாரித்து கிட்டத்தட்ட ஒரு 70 தொகுதியில நம்ம வந்து அவங்கள்ட்ட கேட்டால் தான் ஒரு 50 தொகுதியாவது கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி நேற்று வந்து அந்த பேச்சுவார்த்தை ஈடுபட்டிருக்கிறாங்க. அதில் தொகுதி வாரியாக பட்டியலை வேற இட்டு கொடுத்துருக்குறாங்க. தனி தொகுதி எத்தனை, பொது தொகுதி எத்தனை, எந்த தொகுதியில் நாங்கள் வந்து வெற்றி வாய்ப்பு காங்கிரஸ் இருக்குது என்பது குறித்து ஒரு அலசி ஆராய்ந்து அங்கே செல்வாக்கு எப்படி இருக்குது இப்படி முழு வீச்சிலே ஒரு பட்டியலை தயாரித்து நேற்று கொடுத்துருக்குறாங்க. திமுக வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, அவங்க தலைமையில் 5 பேருக்கு வந்து குழு வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக சந்திச்சாங்க. ஸோ திமுக சார்பில் இன்னும் வந்து அந்த ஐவர் குழுன்னு அமைக்கலை, குழு அமைச்சதுக்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மறைமுகமாக இன்னைக்கு காங்கிரஸ் வந்து இத்தனை தொகுதி எங்களுக்கு கொடுங்க, இல்லைனாக்கா நாங்கள் கூட்டணி விட்டு வெளியில் போகிறோம் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தியிருப்பதாக இன்றைக்கி செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் அதே வேளையில் திமுக கூட்டணியில் இன்னைக்கு பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸை அடுத்ததாக ஒரு பெரிய செல்வாக்காக இருக்கக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது. வட மாவட்டங்கள்லாம் அவங்களுக்கு கணிசமான வாக்கு வங்கிகளாக இருக்கிறது. அவர்களும் எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த முறை ஒரு இரட்டை இலக்கில் சீட்டு தரணும் அப்படின்னு கேட்குறாங்க. இரட்டை இலக்குனா ஒரு 10க்கும் மேற்பட்ட இடங்களை வந்து ஒதுக்கணும். அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா கடலூர், விழுப்புரம், திருவள்ளூர், சென்னை போன்ற மாவட்டங்களில் அவங்க அதிக இடங்களை கேட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு சில பொது தொகுதியிலும் கேட்டிருக்கிறாங்க. அவங்களும் ஒரு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அப்புறம் திருமாவளவன் நெருக்கடி கொடுத்தா கம்யூனிஸ்ட் என்ன பண்ணுவாங்க, அவங்களும் கூடுதலாக கேட்பாங்க. அப்புறம் மதிமுகவும் கேட்பாங்க. இப்படி இந்த முறை திமுகவிற்கு ஒரு நெருக்கடியான ஒரு தேர்தலாகத்தான் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன் அப்படின்னாக்கா இன்னைக்கு விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் வருகையால் திமுகவிற்கு எந்த அளவுக்கு நெருக்கடி என்பது நாம சொல்லி தெரிய தேவையில்லை. நம்ம தினந்தோறும் ஊடகங்களில் பார்க்கலாம். நீங்கள் பொதுவெளியில் அரசியல் நிகழ்வு அதாகத்தான் இருக்கிறது. இந்த நிலையில் கேட்கிற தொகுதிகளை திமுக ஒதுக்காவிட்டால் அந்த கூட்டணி உடைவதற்கு வாய்ப்பு இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறாங்க. கூட்டணி குறித்து நம்ம அந்த தேர்தல் நேரத்தில் உறுதியாக ஒரு முடிவு எதிர்பார்க்கலாம் என நம்ம நம்பலாம். அடுத்தபடியாக அதே கூட்டணி கணக்கோடு இன்னைக்கு அதிமுக கூட்டணியில் பாமக அன்புமணி தரப்பு போய் நேற்று சந்திச்சிருக்கிறாங்க. எடப்பாடியை சந்தித்து அந்த கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள், அதாவது வழக்கறிஞர் பாலு, முன்னாள் எம்எல்ஏ கணேஷ்குமார் போன்ற தலைவர்கள்லாம் போய் சந்தித்து பேசியிருக்கிறாங்க. அங்கேயும் இதே தான் ஒரு மரியாதை நிமித்தமாக சந்திச்சிருக்கோம் அப்படின்றாங்க. ஆனால் அது கிடையாது. ஏன்னா இன்றைக்கி கட்சியும் சின்னமும் அன்புமணி தரப்பில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அன்புமணிக்கு தான் பாமக, மாம்பழமும் அவருக்கு தான் அப்படிங்கிற முடிவு தற்போது வரை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்களுமே என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டில் 40 இடங்களை கேட்கப்படுவதாக சொல்கிறாங்க. குறிப்பாக வட மாவட்டங்களை தவிர்த்து இந்த முறை கொங்கு மண்டலத்திலும் தென் மாவட்டத்திலும் ஒரு சில தொகுதிகளை கேட்டு பெறுவதற்கு பாமக அழுத்தம் கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. அவங்க வைக்கிற கோரிக்கை என்னன்னா, பாமக இன்னைக்கு வலுப்பெற்று மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருக்கிறது. வட மாவட்டங்களை தவிர்த்து பிற மாவட்டங்களிலும் தென் தமிழகத்திலும் பாமக செல்வாக்கு கை ஓங்கியிருக்கிறது. எனவே எங்களுக்கு 40க்கும் மேற்பட்ட இடங்களை கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் அப்படியே அவங்க கோரிக்கை வைத்தாலும் பாமகவுடைய செல்வாக்கு என்ன, இன்றைக்கி கடந்த தேர்தலில் அவங்க சந்தித்து வந்திருக்கக்கூடிய தோல்வி என்ன, அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்றைக்கி இரண்டாக பிரிந்து ராமதாஸ் தலைமையிலான ஒரு அணி, அன்புமணி தலைமையிலான ஒரு அணி இப்படி இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இரண்டு முக்கிய தலைவர்கள் மோதிக்கொள்ளக்கூடிய நிலை இருக்கிறது. ஸோ இவர்களுக்குள்ளே ஒரு மோதல் உருவாக்கப்பட்டு வாக்கு பிரிவதற்கான வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கிறது. ஒரு புறம் அன்புமணி அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் ராமதாஸ் தரப்பு திமுகவிற்கு செல்வதற்காக அதிக வாய்ப்பு இருப்பதாக இன்றைக்கி அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறார்கள். திட்டவட்டமாக வந்து அன்புமணி இருக்கிற கூட்டணியில் ராமதாஸ் இடம்பெற மாட்டார் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு செய்தி வந்திருக்கிறது. அதோடு மட்டும் இல்லை, சமீபத்தில் அந்த சின்னமும் கட்சியும் அன்புமணி கிட்ட போனதுனால அவருடைய மகள் திரு ஸ்ரீமதி காந்தி இருக்காங்கல்ல, அவங்களுடைய தலைமையில் இன்றைக்கி டெல்லியில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னாக்கா, தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிட்டு நியாயமாக அந்த பாமக கட்சி எங்களோட தான், அதனுடைய நிறுவன தலைவர் இவர் தான், தலைவரும் பொதுக்குழு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ராமதாஸ் தான், ஆனால் கட்சியினுடைய சின்னமும் மாம்பழத்தை எங்களுக்கு ஒதுக்காமல் அன்புமணிக்கு ஒதுக்குனீங்களான்னு சொல்லி இன்றைக்கி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்படியான ஒரு பாமக கட்சிக்குள்ளே பல்வேறு குழப்பங்கள், பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்க ஒரு 40 தொகுதியை கேட்குறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது குறித்து தேர்தல் நேரத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் கொங்கு மண்டலத்தில் திமுக வலுப்பெறுவதற்காக செந்தில் பாலாஜி தலைமையில் மிகப்பெரிய அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டதாக நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், அது சம்மந்தமாக பேசியிருக்கோம். இதனுடைய தொடர்ச்சியாக அதிமுகவுடைய அண்ணா தொழிற்சங்க முன்னாள் தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவாக இருந்த சின்னசாமியை கொண்டுட்டு வந்து நேற்று செந்தில் பாலாஜி திமுகவில் இணைச்சிருக்கிறாரு. அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்குது, எத்தனை வாக்கு இருக்குது என்பது குறித்துலாம் இன்றைக்கி ஊடகங்களில் பேசப்பட்டு வருகிறது. அதாவது என்னன்னாக்கா, எப்படியாவது கொங்கு மண்டலத்தை இந்த முறை திமுக தன் வசத்தில் வச்சுக்கணும், அதற்காக கொங்கு மண்டல தளபதியாக இவர் தான் செயல்படுவார் அப்படின்னு அறிவிக்கப்படாத ஒரு முதலமைச்சராக அந்த பகுதி தளபதியாக செந்தில் பாலாஜி செயல்படுறாரு அப்படின்லாம் செய்தி நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ எப்படியாவது இந்த கொங்கு மண்டலத்தை கைப்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக போகிற வர பழைய டிக்கெட்டு, ரிட்டையர்டான கேஸு எல்லாத்தையும் வாரி அணைச்சி திமுக இணைச்சிக்கிட்டு இருக்காரு. எது எப்படியாக இருந்தாலும் மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இறுதியாக நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னாக்கா, ஓபிஎஸோட நிலைமை இன்னைக்கு அதோகதியில் இருக்குதான் நம்ம கருதணும். ஏன்னா கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்கலாம், பாஜகவுடன் அவர் உறவு வைத்துக்கொண்டு அவருடைய ஆதரவை பெற்றுக்கொண்டு எப்படிலாம் இங்கே அரசியல் செய்தார் என்பது எல்லோருக்குமே தெரியும். அதனைத் தொடர்ந்து அதிமுகவில் பிரச்சனை ஏற்பட்டு அப்புறம் அவருக்கு அதிமுகவிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டார். அவர் ஒரு தனியாக தொண்டர் உரிமை மீட்பு குழு ஒன்று அமைச்சர், அது அமைச்சு கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம் போராடி பார்த்தாரு. இதற்கிடையில் அவருடைய ஆதரவாளர்கள்லாம் பல்வேறு கட்சியில் சிதறி போயிட்டாங்க. அண்மையில் கூட ஜேசிடி பிரபாகர் இந்த பக்கம் வந்து இணைஞ்சிட்டாரு திமுகவில். ஓ பன்னீர்செல்வனுடைய ஆதரவாளராக இப்போ இருக்கக்கூடியது வைத்திலிங்கமும் வெல்லமண்டி நடராஜன் இவங்க தான் இருக்கிறாங்க. மீதி எல்லாருமே அப்படியே கண்டு அந்தந்த பல்வேறு கட்சிக்கெல்லாம் போயிட்டாங்க. ஆனால் ஓபிஎஸ் உடைய அரசியல் எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய நிலையில் சமீபத்தில் அவர் ஒரு கூட்டம் நடத்தினார் சென்னையில். நம்ம கூட்டணி தொடர்பாக என்ன பண்ணலாம், அடுத்த கட்டது என்ன அப்படின்னுலாம் பேசினாங்க. இதில் வந்து மறுபடியும் என்னன்னாக்கா, நாங்கள் அதிமுகவுக்கு மறுபடியும் ஒரு மாதம் அவகாசம் கொடுக்குறோம், மீண்டும் எங்களை இணைத்துக் கொள்ளணும் அப்படின்னு கெடு விதிச்சிருக்காரு. இதே தான் 3 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் எடப்பாடியோ இவர் பேசுறதுலாம் ஒரு துளி கூட மதிக்கிறதில்ல, அதுக்கு பதிலுமே சொல்கிறதில்ல. பிரிந்து சென்றவர்கள் பிரிந்து சென்றவர்கள் தான், கட்சிக்கு துரோகம் செய்தவர்கள், ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் தான் அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லிட்டாரு.
இருந்தாலும் ஓபிஎஸ் எப்படியாவது பாஜக நம்மளை ஒன்று சேர்த்து வச்சிருன்னு சொல்லி பலமுறை அமித்ஷாவை சந்திச்சார், பிரதமர் மோடியை சந்திச்சார், எதுவுமே கை கொடுக்கல. இப்படி தேர்தலுக்கு நெருங்கி வரக்கூடிய வேலையில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு வைத்திலிங்கம் உள்ளிட்ட அவருடைய ஆதரவாளர்லாம் அவருக்கு நெருக்கடி கொடுத்த உடனே இப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா, நேற்று அமித்ஷாவை போய் சந்திப்பதற்காக டெல்லி போயிருக்கிறார். நேற்றும் இன்றையும் அங்கே முகாமிட்டிருக்கிறாரு. அங்கே அவரிடம் அமித்ஷாவிடம் அவர் வைத்த கோரிக்கை என்னன்னா, ஒன்று அதிமுகவில் எங்களை இணைச்சி விடுங்க, இல்லைனா அதிமுக கூட்டணியில் என்னையும் தினகரனையும் கூட்டணியாவது சேர்த்துக்க சொல்லுங்கள், இதுவும் பண்ணலைனாக்கா நான் தவெக கூட்டணிக்கு போயிடுவேன் அப்படின்னு அமித்ஷாவுக்கே ஒரு செக் வைத்திருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. இன்றைக்கி ஓபிஎஸ் வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார், ஒரு நிதித்துறை அமைச்சராக இருந்தார், அப்புறம் அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். அப்படியாப்பட்ட அவருக்கு இன்றைக்கி அரசியலில் செல்வாக்கு என்பது இந்த மாதிரி ஒரு நிலை தான் ஏற்பட்டிருக்கிறது. காரணம் என்னம்னா, அவர் சரியான ஒரு கொள்கை பிடிப்பு இல்லாததால் பாஜகவோட கூட்டணி வைத்துக்கொண்டு இது போன்ற அவர்கள் சொல்வதெல்லாம் கேட்டுக்கொண்டு நடந்ததுனால இன்றைக்கி அவருடைய அரசியல் வாழ்க்கை அதோ கதியில் இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ அவர் என்ன முடிவெடுக்க போகிறாரு? ஒருவேளை பாஜகவுடன் கூட்டணி தொடர போகிறாரா? அப்படி தொடர்ந்தால் அங்கே எடப்பாடி அவருக்கு அனுமதிக்க மாட்டார், ஒத்துக்க மாட்டார். ஒருவேளை அவர் தனியாக வந்து ஒரு கட்சியை துவங்கி தனிச்சு போட்டியிடணும், அப்படின்னா திமுகவோட போட்டியிடணும். இதுதான் அவருடைய நிலைமையாக இருக்கிறது. ஸோ மக்களே, இது ஒரு முக்கிய நிகழ்வு. தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் என்பது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அசூர வளர்ச்சியில் நம்ம பார்க்கலாம். பல்வேறு இடங்களில் மக்கள் வந்து ஆர்வமாக தங்களை வந்து அந்த தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வு நம்ம பார்க்குறோம். நாளுக்கு நாள் மக்களுடைய பேராதரவு என்பது விஜய்க்கு கூடிக்கொண்டே செல்கிறது. ஸோ மக்களே, இன்றைக்கி நிறைய அரசியல் குறித்து பேசியிருக்கோம். நாளைக்கு மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.